Hello friends, welcome to my channel. நான் உங்கள் Chithusatheesh. இது என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, சிலம்பத்தில் எல்லோ பெல்ட் கிடைக்கிற ஃபங்க்ஷன் தான். அதுக்கு வந்து கராத்துலேயும் இருக்கிறான், சிலம்பத்துலேயும் இருக்கிறான். அதில் சிலம்பத்தில் எல்லோ பெல்ட் கிடைக்கிற, ஆல்ரெடி கராத்தில் அவனுக்கு எல்லோ பெல்ட் கிடச்சிட்டு அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா சிலம்பத்தில் கிடச்ச எல்லோ பெல்ட்டு தான். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குட்டீஸ் நிறைய பேர் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த டான்ஸ் ஆடுற குட்டீஸ்கள் எல்லாமே சிலம்பத்தில் உள்ளவங்க தான். அவங்க தான் டான்ஸ்லாம் வீட்டிலேருந்தே பழகி வந்து டான்ஸ் அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. எல்லாருமே சூப்பராக ஆடினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டில் சவுண்டு கேட்கலன்னு நினைக்காதீங்க. சவுண்டு வச்சா உடனே காப்பிரைட் ப்ராப்ளம் வருது. அதனால நான் சவுண்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு சும்மா டான்ஸை மட்டும் 2 கிளிப் மட்டும் வச்சுருக்கேன். எல்லா குட்டீஸுக்குமே சூப்பராக தான் டான்ஸ் ஆடியிருந்தாங்க. இந்த ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா சிலம்பம் பட்டயம் சான்று வழங்கும் விழா. இதில் பார்த்தீங்கன்னா பிளாக் பெல்ட்டில் இருந்து அவங்க என்னென்ன பெல்ட் வாங்கியிருக்காங்களோ அதை வரிசையாக அவங்க கொடுத்துருப்பாங்க. அதில் ஆதவுக்கு எல்லோ பெல்ட்டு கிடச்சிருந்து, அதுக்கு கூட ஒரு சர்டிஃபிகேட்டுமே கொடுத்துருந்தாங்க. இது ரெண்டுமே அவனுக்கு கிடச்சிருந்து. எல்லா குட்டீஸுகளுமே அதே மாதிரி ரெண்டு கிடச்சிருந்து. இப்போ ரெண்டு பசங்க பார்த்தீங்கன்னா இந்த டான்ஸு சூப்பராக ஆடி இருந்தாங்க. இது வந்து நான் ஷார்ட்ஸ் ஒன்று ரெண்டு ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன் இவங்கள வச்சு. சூப்பராக இருந்துச்சு. அவங்க ஒரே மாதிரி ஸ்டெப்பு போட்டு அழகாக ஆடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸு வந்து இதோட முடிஞ்சிடுச்சு. இங்கே தலைமை தாங்குவதுக்கு 2 ஆசான் வந்திருந்தாங்க. அந்த ஆசான்களுக்கு பொன்னாடை பொருத்தி மகிழ்விச்சாங்க. அந்த ஆசான்கள் தான் அவங்களுக்கு பிளாக் பெல்ட் கொடுக்க போகிறாங்க.
சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் கிருஷ்ணசாமி ஆசான் கட்டைக்காடு அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கிறோம். கலை நிகழ்ச்சி நடத்திய மாணவர்களுக்காக
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடின குட்டீஸ்களுக்கு ப்ரைஸு வழங்கிட்டு இருந்தாங்க. இதை தொடர்ந்து குட்டீஸ்களுக்கு நிறைய பேர் பிளாக் பெல்ட்டும் வாங்கியிருந்தாங்க. அந்த பிளாக் பெல்ட்டும் கொடுத்து அப்புறமா அவங்களுக்குள்ள சான்றுமே கொடுத்துருந்தாங்க. இதே மாதிரி பிளாக் பெல்ட்டு நிறைய குட்டீஸ் வாங்கியிருந்தாங்க. அவங்களுக்கு வயிற்றுல அந்த பிளாக் பெல்ட்டும் கட்டிட்டு அப்புறமா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருந்தாங்க.
எல்லாரும் கிளாப் பண்ணி விடலாமே. அதுக்கான சான்றிதழ் தலைமை ஆசான் வழங்குவாங்க.
அப்புறமா ஒரு சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஃப்ரேம் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குட்டீஸோட பேரண்ட்ஸை நின்றுமே ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க.
அடுத்த மாணவன் யோகேஷ். வணக்கம். வணக்கம் எடுத்துரு. காலை விழுந்து வணக்கம் எடுத்துரு. ஐடி கார்டு, சான்றிதழ்.
இனி பார்த்தீங்கன்னா அந்த பிளாக் பெல்ட்டு வாங்கின பசங்களுக்கு எல்லாருக்குமே முடிஞ்ச பிறகு மற்ற பெல்ட் இருக்க பசங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு சர்டிஃபிகேட்டும் அந்த என்னென்ன பெல்ட் வாங்கியிருக்காங்களோ அதுவுமே கொடுத்துருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதவுக்கு பெல்ட்டு கிடச்சிட்டு அவனுக்கு வந்து ஒரு சர்டிஃபிகேட்டும், அவன் எல்லோ பெல்ட் வாங்குறதுனால அவனுக்கு எல்லோ பெல்ட்டும் ஆசான்கள் கொடுத்துருந்தாங்க. அவன் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சந்தோஷத்தில் வாரான்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இதோட நாங்கள் சர்டிஃபிகேட்டும் பெல்ட்டும் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதோட சர்டிஃபிகேட்டில் அது நேம் போட்டு அவன் என்ன பெல்ட் வாங்கியிருக்கான் அப்படின்னு அதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆதவ் பெல்ட்டை கட்டிட்டு கம்பை கையில் வச்சுட்டு சர்டிஃபிகேட்டும் கையில் வச்சுட்டு ரொம்ப உஷாராக வந்து நின்றுட்டுருக்கான். காட்டி தரான் பாருங்கள் இதெல்லாம் கிடச்சா அப்படின்னு. கண்டிப்பாக குட்டீஸ்களுக்கு அவங்க ஃப்யூச்சருக்கு ஏதாவது ஒரு தற்காப்பு கலை தெரிஞ்சிருக்கணும். இவனுக்கு சிலம்பம் தெரியும், கராத்தாவும் தெரியும். கராத்தா ஸ்கூலில் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. சிலம்பம் நாங்கள் தனியாக தான் விட்டுருக்கோம். இதுதான் அவனுக்கு கிடைச்ச அந்த certificate. Thank you friends, video முழுசாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஒன்ஸ் அகைன் நான் உங்கள் சித்து சதீஷ். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.